வணக்கம் மக்களே, நான் உங்கள் சந்திரசேகரன். இப்போ ஒரு ரெசிடென்சியல் டிடிசிபி பிளாட்டு தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. இந்த டிடிசிபி ரெசிடென்சியல் பிளாட் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர் டைட்டில் பார்க் நியர்பையில் சேரன் மாநகர் லொக்கேஷனில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. சேரன் மாநகர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நடந்து செல்லும் தூரத்துலேயே இருக்குதுங்க. வெறும் முப்பது மீட்டருங்க நம்ம சைட்லேருந்து நடந்தே போய்க்கலாம். அந்த மாதிரி இடத்துல தான் இது அமைஞ்சிருக்குங்க. Very close to main road, bus stop நியர்பைலேயே இருக்குங்க. பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. டைட்டில் பார்க் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கிலோமீட்டர். சித்ரா ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வருங்க. தண்ணீர் பந்தல் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. இது இதுதாங்க நம்ம பார்த்துட்டு இருக்க சைட்டு. இந்த சைட்டோட டைரக்ஷன் என்னென்னா நார்த் அண்ட் ஈஸ்ட் கார்னர் பிளாட்டுங்க. வடக்கு மற்றும் கிழக்கு பார்த்த சைட்டுங்க. நார்த் சைடில் பார்த்தீங்கன்னா, வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு அடிங்க, எயிட்டி டூ ஃபீட்டு. இதே கிழக்கு சைடில் ஈஸ்ட் ஃபேஸிங் சைடில் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு அடிங்க, எயிட்டி ஒன் ஃபீட்டுங்க. எண்பத்தொன்று இன்ட்டு எண்பத்தி ரெண்டு பதினஞ்சு சென்ட்டுங்க. ஃபிஃப்டீன் சென்ட் இருக்குது. முப்பது அடி ரோடுங்க, இருபத்தி மூணு அடி ரோடுங்க. Thirty feet road, twenty three feet road, D T C P அப்ரூவலுங்க. இந்த பிளாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.